வணக்கம். துயரமான செய்திகளோடு இந்த இரவு நேரலை செய்திகளில் உங்களை சந்திக்கிறேன். ஒன்றல்ல இரண்டல்ல 3 விமான விபத்துகள். இந்த வாரம் மட்டும் விமான விபத்துகளிலேயே எங்களது செய்திகள் பல, அவதானிப்புகள் பல போய் சேர்ந்திருக்கின்றன. இன்று காலை வேளையில் தென்கொரியாவில் இடம்பெற்ற ஒரு விமான விபத்திலே இதுவரை இறந்தோர் எண்ணிக்கை 179 என்று அச்சம் தெரிவிக்கப்படுகிறது. ஆரம்பத்திலே 65, அதற்கு பிறகு 85, இறுதியாக 124 என்ற செய்திகள் வெளியான பிறகு இப்போது சர்வதேச ஊடகங்கள் தென்கொரியாவின் தீயணைப்புத் துறையை ஆதாரம் காட்டி 179 பேர் இறந்திருப்பதாக, 2 பேர் காப்பாற்றப்பட்டிருப்பதாக அந்த செய்தியை உறுதிப்படுத்தியிருக்கின்றன. தென்கொரிய விமானமானது ஜேஜு ஏர் என்று குறிப்பிடப்படுகின்ற தனியார் விமானத்துறைக்கு சொந்தமான விமானம் பேங்காக்கிலிருந்து வந்து தரையிறங்கும் போது இந்த விமான விபத்து ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது நிகழ்ந்து 2 மணித்தியாலங்களுக்குள் கனடாவில் ஒரு விமான விபத்து, அதுக்கு பிறகு ஒரு சில மணித்தியாலங்களுக்கு பிறகு நோர்வேயில் என்று சொல்லி அடுத்தடுத்து 3 விமான விபத்துகள். மற்ற இரண்டும் பெரிய அளவில் சேதங்களோ ஆபத்துக்களோ கவலையோ தருவதாக அமைந்திருக்கவில்லை. தென்கொரிய விமான விபத்து பற்றி இதுவரை வெளியான சில செய்திகள், அதுபோல புகைப்படங்கள், காணொலிகள் ஆகியவற்றோடு உங்களுக்கான முழுமையான செய்தியை கொண்டு வருகிறேன். இறந்தவர்களது ஆன்மாக்கள் சாந்தி அடைவதாக இலங்கை அரசாங்கமும் தன்னுடைய ஆழ்ந்த துயர அனுதாப செய்தியை வெளியிட்டிருக்கிறது. உலக நாடுகள் முழுவதும் இப்பொழுது இந்த விமான விபத்துகள் பற்றி அவதானித்திருக்கின்றன. மூன்றுமே boeing விமானங்கள் என்று சொல்லி இப்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் கடந்த வாரம், கடந்த நத்தார் தினத்தன்று இடம்பெற்ற இன்னும் ஒரு விமான விபத்து, விமான அனர்த்தம் என்று சொல்லக்கூடியது, அசர்பைஜான் விமானம் ஒன்று கசக்ஸ்தான் பகுதியில் விபத்துக்குள்ளாகி இருந்தது. இப்போது ரஷ்ய அதிபர் Putin என்ன காரணம் என்று குறிப்பிடாமல் தன்னுடைய மன்னிப்பை கோரியிருக்கிறார் அசர்பைஜான் அரசாங்கத்திடம். ஆனால் இந்த தாக்குதல் ரஷ்யாவினால் நிகழ்த்தப்பட்டது பற்றி அவர் எந்த ஒரு விடயத்தையும் சொல்லவில்லை. இப்போது இந்த தென்கொரிய விமான விபத்துக்கும் ரஷ்யா இல்லாவிட்டால் மறுபக்கம் வடகொரியா ஆகியன காரணமாக இருக்கலாமோ என்று பல்வேறு ஊகங்கள் வெளியிடப்பட்டு வருகின்ற வேளையில் இதை பற்றி இதுவரை வெளியாகி இருக்கின்ற முழுமையான விடயங்களை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியது அவசியமாகிறது. இன்று உண்மையில் யாழ்ப்பாண பகுதியில் இடம்பெற்ற சில விபத்துக்கள், அதுபோல வடமாகாணத்தில் இடம்பெற்ற விபத்துக்கள், இலங்கை முழுவதும் இடம்பெற்று வருகின்ற சில விபத்துக்கள் குறித்த அனர்த்தங்களை பற்றி பேசலாம் என்று தயார்படுத்தலோடு இருந்தேன். பார்த்தால் இந்த செய்திகள் இப்பொழுது இன்றைய நாளில் முக்கியமான இடத்தை பிடித்திருக்கின்றன. அதே வேளையிலே யாழ்ப்பாண பகுதியிலிருந்தும் ஒரு விபத்து பற்றிய செய்தி ஒன்று இப்பொழுது கிடைத்திருக்கிறது. நேற்றைய நாளில் ஒரு முழுமையான விடயங்களை இன்றைய செய்திகளிலே கொண்டு வருகிறேன். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். செய்திகளுக்கு செல்லும் போது இன்னொரு முக்கியமான விடயம், இந்த அனர்த்த செய்திகள் வரும்போது உயிரிழப்புகளை பற்றிய செய்திகள் சொல்லும் போது நாங்கள் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. காரணம், உயிரிழப்புகளை அதிகரித்து சொல்வது உண்மையில் ஒரு தவறான விடயம், அதுபோல உயிரிழப்புகளை குறைத்து சொல்வது மிக தவறான விடயம். எனவே சரியான விடயங்களை நாங்கள் சரியான இடத்திலிருந்து உறுதிப்படுத்தி கொண்டு வர வேண்டும்.
அதுவும் பெயர்கள் மற்றும் விவரங்களை கொண்டு வரும்போது மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டும். இன்னும் ஒன்று, நான் எப்போதும் என்னுடைய செய்திகளிலே ஒரு முக்கியமான அறத்தை கடைபிடித்து வருகிறேன். குற்றவாளிகள் என்று சொல்லப்படுவோர் மீது அந்த குற்றம் உறுதிப்படுத்தப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கை ஒன்று எடுக்கப்பட்டால் தான் அவர்கள் குற்றவாளிகள். அதுவரை அவர்கள் குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் தான். இது விபத்துக்கள் போன்ற செய்திகளுக்கும் பொருத்தமாக இருக்கும். அதேவேளையிலே விபத்துக்களிலே பலியாவோரின் புகைப்படங்களை சில ஊடகங்கள் வெளியிடும் போது நான் மிகுந்த அவதானமாக அந்த புகைப்படங்களை வெளியிடுவதுண்டு. காரணம், அந்த குடும்பத்தாருக்கு தொடர்ந்து மன உளைச்சலை கொடுப்பதில் எனக்கு விருப்பமில்லை. அது வெளிநாட்டு செய்திகளாக இருந்தாலும் சரி. அதேவேளையிலே சர்வதேச ஊடகங்கள் போலீசார் மூலமாக இல்லாவிட்டால் நீதிமன்றம் மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட தகவல்கள், புகைப்படங்கள் ஆகியவற்றை வெளிப்படுத்தும் போது அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. குறிப்பாக அண்மை காலமாக இலங்கையில் இடம்பெற்ற சில விமான விபத்துகளில் குழந்தைகள் பலியான சம்பவங்கள் பதிவாகி இருந்தன. கிளிநொச்சியில் 2 வயது குழந்தை ஒன்று, அதுபோல இன்றைய நாளில் இடம்பெற்ற விபத்தொன்றில் இலங்கையின் தென்பகுதியைச் சேர்ந்த 1 வயது குழந்தை ஒன்று, சிசு ஒன்று பலியாகி இருக்கின்றது. இப்படியான விடயங்கள் வரும்போது அந்த பெற்றோருக்கும் உறவினருக்கும் மன உளைச்சலை கொடுக்கக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்து. நீங்களும் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுபோல இந்த செய்திகளை பகிர்கின்ற பல பேர் என்னுடைய செய்திகளை பார்த்தால் நீங்களாக அந்த செய்திகளை சமூக வலைத்தளங்களில் பகிரும் போதும் இந்த விடயத்தை கருத்தில் கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு நாங்கள் தென்கொரியாவின் விமான விபத்திலிருந்து இன்றைய நாளின் விடயங்களை ஆரம்பிப்போம். தென்கொரியாவில் ஜேஜு ஏர் என்ற தனியார் விமான நிலையத்துக்கு சொந்தமான விமானம் ஒன்று இந்த நாளில் விபத்துக்குள்ளாகி இருந்தது. இந்த விபத்து பற்றிய பல்வேறு செய்திகள் இங்கே வெளியாகி இருக்கின்றன. முதலில் நாங்கள் அந்த காணொலியை பார்த்தால் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை தரக்கூடிய ஒரு காணொலியாக அமைந்திருக்கிறது.
들어온 제보에 따르면 비행기는 착륙 중에 엔진기어가 내려오지
பார்க்கும் போதே உள்ளே நாங்கள் இருந்திருந்தால் எப்படியான நிலை இருந்திருக்கும் அந்த பதற்றம் ஒன்று வருகிறது. இது தென்கொரிய செய்தி ஊடகம் ஒன்றின் மூலமாக கிடைத்த ஒரு காணொலி. விமானம் பேங்காக்கிலிருந்து வந்து தரையிறங்கும் வேளையில் சுவர் ஒன்றில் மோதி அப்படியே விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. பார்க்கும் போதே அந்த விமானம் பற்றி எறிவதை பார்க்கும்போது யாரும் உயிர் தப்பி இருக்க மாட்டார்கள் என்று உடனடியாக எங்களுக்கான ஊகம் உடனடியாக மனது சொல்கிறது. இறுதியாக வெளியான தகவலின் அடிப்படையில் இந்த 175 பயணிகள் இந்த விமானத்திலே பயணித்திருந்தார்கள். அதுபோல 6 சிப்பந்திகள், இந்த விமானத்திலே பணிபுரிந்த ஊழியர்கள் 6 பேர் இருந்தார்கள். தாய்லாந்திலிருந்து வந்து விமானம் தரையிறங்கும் போதுதான் இந்த விபத்துக்குள்ளாகி இருந்தது. 124 பேர் உயிரிழந்ததாக முன்னதாக தீயணைப்பு நிலையத்தை இல்லாவிட்டால் தீயணைப்பு துறையை ஆதாரம் காட்டி செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தன. பின்னர் 176 பேர் இவ்வாறு இறந்திருப்பதாகவும் 3 பேர் காணாமல் போயிருப்பதாகவும் 2 பேர் காப்பாற்றப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் சொல்லப்பட்டிருந்தன. இப்போது இதுவரை வெளியான இந்த தகவலின் அடிப்படையில் மொத்தமாக 179 பேர் கொல்லப்பட்டிருக்கலாம். அதுபோல 2 பேர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. ஜேஜு ஏர் விமானம் இந்த ஃப்ளைட் என்று சொல்லப்படுகின்ற 2216 என்ற பெயர் இனிமேலும் செய்திகளிலே அதிகமாக கவலையோடும் அவதானிப்போடும் இருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், மலேசிய விமானம் ஒன்று காணாமல் போயிருந்தது சில ஆண்டுகளுக்கு முதல். MH370 370. அது தொடர்ச்சியாக எவ்வாறு பேசப்படுதோ இன்னும் கொஞ்ச காலத்துக்கு இந்த ஜேஜு ஏர் ஃப்ளைட் 2216 என்பது அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு சொல்லாக, அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கும்.
முவான் என்ற தென்கொரிய தலைநகர், முவான் என்ற ஒரு நகரம் தென்கொரிய தலைநகர் சோலிலிருந்து 288 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அங்கேதான் இந்த விமானம் வந்து தரையிறங்கி இருந்தது. தரையிறங்குகின்ற வேளையில் தான் இந்த விமானம் இவ்வாறு விபத்துக்குள்ளாகி தாறுமாறாக வெடித்து சிதறி இருக்கிறது. உடனடியாக மீட்பு பணிகள் அங்கே ஈடுபடுத்தப்பட்டு தென்கொரியா உடனடியாக அவசர பேரிடர் என்று சொல்லி இதை அறிவித்து இந்த மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தார்கள். காப்பாற்றப்பட்டவர்கள் இல்லாவிட்டால் குற்றுயிரும் குலையுருமாக இருந்தவர்களை வைத்தியசாலையில் சேர்க்கும் பணிகள் உடனடியாக இங்கே கொண்டு செல்லப்பட்டன. 181 பேர் பயணித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி. இது முவான் என்பது ஒரு சர்வதேச விமான நிலையம், தென்கொரியாவின் தென்மேற்கு திசையிலே இருக்கின்ற ஒன்று. ஓடுபாதையிலிருந்து விலகிச் சென்று இது என்ன காரணத்தால் இந்த தொழில்நுட்ப கோளாறா இல்லாவிட்டால் இருந்த காலநிலை சீர்கேடு காரணமாக இந்த வழுக்கி செல்வது இடம்பெற்றதா என்பது குறித்து இந்த செய்தி வெளியாகவில்லை. அருகே தொலைவில் இருந்த ஒரு சுவரோடு சென்று மோதி இருக்கிறது. இதுவரை காலமும் இப்படி நேர்ந்ததில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த ஜேஜு ஏர் விமானமானது boeing நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட 737-800 ரக விமானம் என்று சொல்லி இப்பொழுது ஜேஜு ஏர் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இந்த விமானம் விபத்திலே சிக்க முதல் என்ன நடந்தது என்ற செய்தி ஒன்று மிகப்பெரிய பதகளிப்பை தந்த ஒரு முக்கியமான விடயமாக வெளியாகி இருக்கிறது. 2 பேர் மீட்கப்பட்டிருந்தார்கள். அந்த 2 பேருமே விமான குழுவைச் சேர்ந்த பயண சிப்பந்திகள், பயணிகள் எல்லாம் பயண சிப்பந்திகள் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. அவர்கள் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இப்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். பயணித்த விமான பயணிகளை பற்றிய முழுமையான பட்டியலும் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருக்கின்றன. இதில் 173 பேர் தென்கொரியர்கள், 2 பேர் தாய்லாந்து நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லி யோன் ஹாப் செய்தி முகாமை தெரிவிக்கிறது. இந்த 175 விமான பயணிகள் 6 பேரும் தென்கொரியாவின் ஜேஜு ஏர் விமான நிலையத்தைச் சேர்ந்த அவர்கள் தென்கொரியாவைச் சேர்ந்தவர்கள். பறவையின் மோதல் இல்லாவிட்டால் மோசமான வானிலை விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அண்மையில் அசர்பைஜானில் இடம்பெற்ற அந்த விமான விபத்துக்கும் பறவை ஒன்று மோதியதன் காரணமாக விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்ற செய்திகள் தான் ஆரம்பத்திலே வெளியாகி இருந்தன. விமானத்தின் வால் பகுதி அப்படியே இருக்கிறது. ஆனால் மற்ற பகுதிகளின் வடிவத்தை யாராலும் அடையாளம் காண முடியவில்லை. முற்றிலுமாக சிதைந்து போயிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. 80 தீயணைப்பு படை வீரர்களும் 30 தீயணைப்பு படை வாகனங்களும் உடனடியாகவே இங்கே தயார் நிலையிலிருந்து இந்த மீட்பு படைகளில் ஈடுபடுத்தப்பட்டன. உண்மையில் அந்த விடயத்தில் தென்கொரியா மிக துரித கதியில் செயற்பட்டிருந்தது. விமானத்தில் இருந்த ஒரு பயணி அனுப்பிய கடைசி குறுஞ்செய்தி ஒன்று தன்னுடைய கடைசி வார்த்தைகளை அனுப்ப வேண்டுமா என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். அதுபோல அந்த குறுஞ்செய்தியை போலீசார் இப்பொழுது ஆராய்ந்து வருவதாக சொல்லப்படுகிறது. விமானத்தின் இறக்கையில் ஒரு பறவை மோதியதாக அவர் குறிப்பிடுகின்றார். இதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஜேஜு ஏர் விமான சேவையைச் சேர்ந்தவர்களும் இதை பற்றி உடனடியாக தங்களுடைய பொறியியலாளர்கள் மூலமாக இந்த விடயத்தை உறுதிப்படுத்த விரும்புகிறார்கள். காரணம், விமானம் மிக தாழ்வாக இறங்குகிற நேரத்தில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றதன் காரணமாக பறவை ஒன்று மோதி இருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. உடனடியாகவே தென்கொரியா இந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்ற வேளையில் ஜேஜு ஏர் விமான நிறுவனம் உடனடியாக மன்னிப்பு கோரியிருக்கிறது. அந்த நிறுவனத்தின் அதிகாரிகள் பகிரங்கமாக மன்னிப்பு கோருகின்ற புகைப்படம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. விமான பாதுகாப்புக்கு அதிக முக்கியத்துவம் தரும் துறையாக தென்கொரியாவின் விமான போக்குவரத்து துறை எப்பொழுதுமே பாராட்டு பெற்ற ஒன்று. ஜேஜு விமான நிறுவனத்தின் வரலாற்றில் இதுவே அதிகமான உயிரிழப்புகளை கொண்ட, இல்லாவிட்டால் முதலாவது உயிரிழப்பை கொண்ட பயணம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுவரை காலமும் அவர்கள் எந்த ஒரு விபத்திலையுமே சிக்கியதில்லை என்று கருதப்படுகிறது. எதிர்வரும் ஆண்டு 2025ஆம் ஆண்டோடு 20 ஆண்டுகளை பூர்த்தி செய்கிற ஜேஜு ஏர் தென்கொரியாவிலே மிக குறைந்த கட்டண விமான நிறுவனமாக ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது பட்ஜெட் ஏராக ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. எனவே இப்போது அவர்கள் மன்னிப்பு கோரியிருப்பதோடு தங்களால் முடிந்த இழப்பீடுகளை இந்த பலியான குடும்பத்துக்கு வழங்க இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருப்பது உண்மையில் ஓரளவு நிம்மதியை தருகின்ற ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. ஆனால் இந்த 179 பயணிகளின் இறப்பானது உண்மையில் மிகப்பெரிய ஒரு கரைபடிந்த புள்ளியாக விமான பயணங்களின் போது ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும் என்பது உறுதி. இது நடந்து ஒரு சில மணத்தியாலங்களில் கனடியன் ஏர் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் ஒன்றும் இவ்வாறு விபத்துக்குள்ளாகி இருந்தது. அந்த விமான விபத்து அவ்வளவு பெரிய மோசமானதாக அமைந்திருக்கவில்லை. அதுக்கு முதல் இந்த ஜேஜு ஏர் விமானம் இந்த விடயம் இந்த விமான அனர்த்தம் குறித்து இன்னும் ஒரு சில செய்திகள் இங்கே வெளியாகி இருந்தன. குறிப்பாக அந்த இரண்டு பயணிகள் இரண்டு பயண சிப்பந்திகள் காப்பாற்றப்பட்ட இரண்டு பேரும் விமானத்தின் வால் பகுதியிலே இருந்திருக்கலாம். இதன் காரணமாக தான் அவர்கள் மீதான தாக்கம் குறைவாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த இரண்டு பேரும் அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே இருப்பதன் காரணமாக அவர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். 84 பெண்கள், 82 ஆண்கள், 11 மற்றவர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஏனைய பாலினத்தவராக இருக்கலாம், இல்லாவிட்டால் அடையாளம் காணப்பட முடியாதவராக இருக்கலாம். அவர்கள்தான் இந்த விமான விபத்திலே சிக்கி இருப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. இந்த விமான விபத்திலே சிக்கி உயிரிழந்தவர்களில் மிக குறைவான வயதுடைய 3 வயது குழந்தை ஒருவரும், அதுபோல வயது கூடியவராக 78 வயதுடைய தென்கொரியர் ஒருவரும் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் ஒன்று, இந்த விமானம் இதுவரை காலமும் எந்த ஒரு ஆபத்தான அறிகுறியையும் கொண்டதாக விமானமாக இருக்கவில்லை. அதில் எந்த ஒரு திருத்த வேலையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை என்று சொல்லி கருதப்படுகிறது. புத்தம் புதிய விமானமாகவே தொடர்ச்சியாக பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. உடனடியாக ஜேஜு ஏரின் பிரதம நிறைவேற்று அதிகாரியான கிம் இ பே உடனடியாக மன்னிப்பு கோரியிருப்பதோடு தொலைக்காட்சி மூலமாகவும் இந்த விடயங்களை தான் பகிரங்கமாக தங்களுடைய விமான சேவை மூலமாக நிகழ்ந்த முதலாவது விபத்து என்ற அடிப்படையில் இது பற்றி தாங்கள் மன்னிப்பு கோரியிருப்பதாக அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். இது நடந்து ஒரு சில மணித்தியாலங்களில் கனேடியன் ஏர் விமான நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் ஒன்றும் இந்த விபத்திலே சிக்கியிருந்தது. இது பற்றிய பல்வேறு செய்திகளும் இங்கே வெளிப்படுத்தப்பட்ட வேளையில் இது எவ்வாறு இந்த விமான விபத்து நேர்ந்தது என்று சொல்லி பல்வேறு செய்திகள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக கனடியன் ஏர் நிறுவனத்துக்கு சொந்தமான இந்த விமானமானது இன்றைய நாளில் ஒரு சில மணித்தியாலங்களுக்கு பிறகு விபத்துக்குள்ளான வேளையில் அந்த வேளையில் கனடாவின் பல்வேறு இடங்களில் இந்த செய்திகள் வெளியாகி இருக்கவில்லை. குறிப்பாக இப்போது இடம்பெற்ற அந்த செய்தி வெளியாகி இருக்கவில்லை. இது தரையிறங்கும் போது திடீரென்று தீப்பற்றி எரிந்ததாக சொல்லப்பட்டதான் ஆரம்பத்திலே செய்தி வெளியாகி இருந்தது. ஆனால் ஆபத்து எதுவும் ஏற்பட்டிருக்கவில்லை. உடனடியாக அங்கே விமானம் தரையிறங்கும் போது சில்லில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இது ஏற்பட்டிருக்கலாம் என்று உடனடியாக ஏர் கனடாவின் பேச்சாளரான பீட்டர் ஃபிட்ஸ்பர்க் தெரிவித்திருந்தார். 73 பயணிகள், அந்த 73 பேரும் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டு பத்திரமாக கொண்டு செல்லப்பட்டிருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. Nova Scotia Royal Canadian Mounted Police RCMP என்று சொல்லப்படுகின்ற காவல்துறை உடனடியாக சிறு சிறு காயங்கள் மட்டுமே பயணிகளுக்கு ஏற்பட்டதாகவும் யாருக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை என்பதை உறுதிப்படுத்தியிருந்தார்கள். வெளியான புகைப்படங்களை பார்த்த வேளையில் அந்த ஏர் கனடா எக்ஸ்பிரஸ் விமானமானது உடனடியாக தரையிறங்கும் போது அந்த விமானத்தில் ஏற்பட்ட சரிவு காரணமாக, இல்லாவிட்டால் விமான சில்லில் ஏற்பட்ட ஒரு தவறு காரணமாக இது நேர்ந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஏர் கனடா எக்ஸ்பிரஸ் ஃபிளைட் 2259 அத்தனை பேரும் காப்பாற்றப்படுகின்றார்கள். பயணிகள் தாங்கள் இந்த அசௌகரியத்தையும் உணர்ந்து கொள்ளவில்லை என்று சொல்லி குறிப்பிடுகிறார்கள். இதிலே ஒரே ஒருவர் மட்டும் CBC செய்திகளுக்கு கருத்து தெரிவித்த ஒரே ஒரு பயணி இங்கே குறிப்பிட்டிருந்தார். தாங்கள் பயணித்து இந்த விமானம் தரையிறங்கும் வேளையில் 20 பாகை அளவில் சரிவு ஒன்றை தாங்கள் உணர்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதே போல கீழே இறங்கும் போது மிகப்பெரிய சத்தம் ஒன்றை உணர்ந்து கொண்டதாகவும் அந்த வேளையில் விமான ஓட்டி எந்த ஒரு தகவலையும் தங்களுக்கு வழங்கியிருக்கவில்லை, அது மட்டுமே தங்களுக்கு பயத்திருந்ததாகவும், ஆனால் விமானம் உடனடியாக விபத்துக்குள்ளானது என்று தெரிந்தவுடன் தங்களை அமைதிப்படுத்துவதற்கான முயற்சியில் சிப்பந்திகள் ஈடுபட்டிருந்ததாக அவர் உறுதியளித்திருக்கிறார். இந்த விடயம் நடந்து இன்னும் ஒரு சில மணித்தியாலங்களுக்கு பிறகு உடனடியாக KLM Royal Dutch Airlines Boeing 737-800 இதே விமானம், அதாவது தென்கொரியா மற்றும் கனடா ஆகிய நாடுகளில் விபத்துக்குள்ளான அதே வகையான boeing விமானம் தான் இங்கேயும் உடனடியாக அவசர தரையிறங்களுக்கு உள்ளாகி இருந்தது. ஆஸ்லோ நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த இந்த விமானமானது உடனடியாக அவசர தரையிறக்கத்துக்கு உள்ளாகி இருந்தது. இதிலே எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படவில்லை என்று கருதப்படுகிறது. தரையிறங்குகிற அது பற்றிய சில காணொலி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. தரையிறங்கும் வேளையில் ஏற்பட்ட ஒரு தடுமாற்றம் காரணமாக உடனடியாக கீழே இறக்க வேண்டியிருந்தது. அவசர தரையிறக்கம் காரணமாக KL 1204 என்ற விமானம் ஆஸ்லோ நோக்கி பயணிக்க இருந்தது. உடனடியாக திசை மாற்றப்பட்டு இது சண்டல் ஆஃப் டோப் என்ற இடத்தில், அதாவது ஆஸ்லோ விமான நிலையத்திலிருந்து 110 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இன்னொரு விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இதன் காரணமாக எந்த ஒரு காயமும் யாருக்கும் ஏற்படவில்லை. ஆனால் இது பற்றிய விசாரணைகள், இந்த வெளியான காணொலியின் அடிப்படையில் இதை பற்றிய விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்றைய நாளில் பதிவான இந்த 3 விமானங்கள், அதாவது ஒன்று boeing 737 179 பேரை பலியெடுத்திருக்கிறது, அது தென்கொரியாவிலே. ஏர் கனடா ஃபிளைட் ஒரு சிலருக்கு காயம் மட்டும் ஏற்பட்டிருந்தது. அந்த விமானத்தில் ஒரு சில பகுதிகள் எரிந்து போயிருக்கின்றன, மற்றபடி வேறு எந்த பாதிப்புகளும் இல்லை. மூன்றாவதாக KLM jet என்று சொல்லப்படுகின்ற KLM நிறுவனத்துக்கு சொந்தமான KLM Royal Dutch ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான மற்றும் ஒரு boeing விமானம் ஒஸ்லோவுக்கு செல்லும் வேளையில் உடனடியாக தரையிறக்கப்பட்டிருந்தது. அதில் ஏற்பட்ட சில தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக என்று கருதப்படுகிறது. இந்த 3 விமான விபத்துகள் தவிர இந்த வாரம் படு மோசமான வாரமாக விமான பயணத்துக்கு அமைந்திருக்க முக்கியமான விடயமாக அமைந்தது அசர்பைஜான் ஏர்லைன்ஸை சேர்ந்த விமானமான 28243 என்று அழைக்கப்படுகின்ற அந்த விமானம். இது திடீர் அனர்த்தத்துக்குள்ளாகி விமானம் விழுந்து நோக்கி இருந்தது. இதன் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளை பற்றி பல பேருக்கும் மிகப்பெரிய கவலை ஒன்று ஏற்பட்டுகின்றது. இது திடீரென்று ஏற்பட்ட விமானம் உண்மையில் இந்த கசக்ஸ்தான் பகுதியிலே விமான விபத்துக்குள்ளாகி இருந்தது. இதன் காரணமாக ஏற்பட்ட நிலைமைகள் என்ன, இது என்ன பாதிப்பை கொண்டு வந்தது, யார் இதன் காரணமாக 38 பேர் இதிலே பலியாகி இருந்தார்கள். கசக்ஸ்தானின் அக்டாவ் நகரிலே தான் இந்த விபத்து ஏற்பட்டிருந்தது. அனர்த்தம் என்று சொல்லப்படக்கூடியது. பறவைகள் மோதி என்று சொல்லி கருதப்பட்டது. ஆரம்பத்திலே தீவிரவாத தாக்குதலாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இல்லாவிட்டால் ரஷ்ய படைகள் இதை சுட்டு வீழ்த்தியிருக்கலாம், யுக்ரைனுக்கு சொந்தமான விமானம் என்று அடிப்படையில் அவர்கள் சுட்டு வீழ்த்தியிருக்கலாம் என்று பல்வேறு ஊகங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. இப்போது ரஷ்ய அதிபர் Putin 2-3 நாட்களுக்கு பிறகு திடீரென்று மன்னிப்பு கோரியிருக்கிறார். இந்த மன்னிப்பு கோரலுக்கு என்ன காரணம்?
திடீரென்று அசர்பைஜான் விமானத்தின் இந்த ரஷ்ய வான்பரப்பில் பயணிகள் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. 38 பேர் மன்னிக்கவும் வீழ்த்தப்பட்டது, இல்லாவிட்டால் அனர்த்தம் ஏற்பட்டிருந்தது. 38 பேர் கொல்லப்பட்டதாக அண்டை நாடான அசர்பைஜான் ஜனாதிபதியிடமும் மக்களிடமும் இப்பொழுது விளாடிமிர் Putin மன்னிப்பு கோரியிருக்கிறார். ஆனால் இந்த விமான அனர்த்தத்துக்கு ரஷ்ய படைகள் சுட்டு வீழ்த்தியதுதான் காரணமாக இல்லாவிட்டால் ரஷ்யா தான் காரணமா என்பது குறித்து எந்த ஒரு விளக்கத்தையும் அவர் வழங்கவில்லை. கிறிஸ்துமஸ் நாளன்று இந்த விபத்து பல பேருக்கு கவலையும் சோகத்தையும் வழங்கியிருந்தது. ஒரே நாளில் 38 பேர் பலியான சோக சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்புகள் யுக்ரைனிய ட்ரோன் ஆபத்துக்களை அகற்றுவதில் முனைப்பாக இருந்த வேளையில் இந்த சோக சம்பவம் இடம்பெற்றதாக Putin இப்பொழுது கூறியிருக்கின்றார். ரஷ்ய மொழியில் இது பற்றிய விளக்கம் வெளிவந்த பிறகுதான் பல பேர் ஊகிக்கக்கூடியதாக இருந்தது, ஓஹோ, ஒரு வேளைகளில் ரஷ்யா இதை சுட்டு வீழ்த்தியிருக்கலாம் என்று. ரஷ்யாவின் செச்சனியா பகுதியில் தரையிறங்க முயன்ற வேளையில் ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்புகளால் விமானம் சுடப்பட்டிருக்கலாம் என்றும் அந்த விமானத்தை காஸ்பியன் கடல் வழியே திருப்பிவிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் செய்திகள் வெளியாகியிருந்தன. பல்வேறு ஊகங்கள், குறிப்பாக வான் பரப்புகளை ஆராய்கின்ற பல நிபுணர்கள் இது பற்றிய செய்திகளை வெளியிட்ட வேளையில் இப்போது ரஷ்ய ஜனாதிபதி இல்ஹாம் அலியேவுடன் Putin தொலைபேசியில் பேசி இந்த மன்னிப்பை கோரியிருப்பதாக ரஷ்யாவின் அதிபர் மாளிகையான கிரெம்லின் மாளிகையை ஞாபகப்படுத்தி ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. நேற்றைய தினம் இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த ரஷ்ய வான்வழியில் நடந்த சோகமான சம்பவத்துக்கு Putin மன்னிப்பு கோரியிருக்கிறார். இப்போது அமெரிக்காவிடம் ஒரு சில தடயங்கள் இந்த விமான விபத்து பற்றி இருப்பதாக சொல்லப்படுகிறது. வீழ்ந்து வெடித்த சில பாகங்கள் குறித்த புகைப்படங்களை வெளியிட்டு அமெரிக்காவின் சில செய்தி நிறுவனங்கள் பல்வேறு ஊகங்களை வெளிப்படுத்தி இருந்தன. விமான விபத்து நடந்த அன்று நத்தார் தினத்தன்றும் அடுத்த நாளிலும் குறிப்பாக பல்வேறு செய்திகள் இங்கே வெளியிடப்பட்ட வேளையில் அமெரிக்கா ரஷ்யாவிடம் உள்ளதை விட அசர்பைஜான் மற்றும் கசக்ஸ்தான் ஆகிய நாடுகளிடம் உள்ளதை விட அதிக ஆதாரங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. விமானத்தின் GPS system electronic ஜாமிங்கினால் சேதமடைந்திருப்பதாகவும் இதன் காரணமாக இது நிச்சயமாக ஒரு தாக்குதல் சம்பவமாக இருப்பதாக அசர்பைஜான் நம்புகிறது. ஆனால் இது பற்றிய விடயங்களை அசர்பைஜான் வெளிப்படுத்த ரஷ்யா மீது குற்றம் சாட்ட விரும்பவில்லை. எனவே அமெரிக்கா இது பற்றிய விடயங்கள் இங்கே குறிப்பிடுகிறது. விமானம் குரோஸ்னி என்ற நகரத்துக்கு மேலே பறந்த வேளையில் தான் 3 வெடிப்புகள் கேட்டதாகவும் அனைவரும் உயிருடன் திரும்பிய அத்தனை பேரும் இது பற்றிய ஊகங்களை வெளிப்படுத்தி தங்களுடைய சாட்சியங்களை வழங்கியிருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. எனவே இப்போது மீட்கப்பட்ட பாகங்கள் மூலமாக இது எப்படியான ஆயுதத்தால் தாக்கப்பட்டிருக்கலாம், தாக்கப்பட்டிருந்தால் இப்படியான ஆயுதத்தால் தாக்கப்பட்டிருக்கலாம், இல்லாவிட்டால் வெளியான செய்திகளின் அடிப்படையில் இது பறவையுடன் மோதியிருந்தால் அந்த பறவை தான் உண்மையில் மோதி இருந்தது என்பது குறித்து என்ன விடயத்தை கொண்டு வந்திருக்கலாம் என்ற ஊகங்களை இப்பொழுது பல பேரும் எழுப்பி வருவதாக சொல்லப்படுகிறது. எனவே புட்டினின் மன்னிப்பு இன்னும் பல்வேறு கேள்விகளை இப்பொழுது எழுப்பியிருக்கிறது. இந்த கேள்விகளுக்கான பதில்கள் இனி வரும் காலத்தில் தான் வெளியாகும். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் ஏற்பட்ட பல்வேறு லொக்கபி தாக்குதல், அதுபோல கடந்த காலங்களில் ரஷ்யாவும் அமெரிக்காவும் அந்த ஆதரவு நாடுகளும் பல்வேறு விமானங்களை சுட்டு வீழ்த்திய சம்பவங்கள் பல பதிவாகி இருந்த வேளையில் அவை மர்மமாக இருந்து இறுதியாகத்தான் இந்த செய்திகள் பல ஆண்டுகளுக்கு பிறகு வெளியாகி இருந்தன. எனவே இவை பற்றிய செய்திகள் எதிர்வரும் காலத்தில் வெளியாகும் போது நாங்கள் பார்க்கலாம். இப்போது உங்களுக்கு நான் ஒரு காணொலியை கொண்டு வரப்போறேன். இந்த காணொலி நேற்றைய நாளில் யாழ்ப்பாணத்தில் பதிவான ஒரு மினி பஸ் இல்லாவிட்டால் தனியார் பேருந்து ஒன்று வீதியிலே காட்டிய ஒரு சாகசம். பார்க்கும்போது எத்தனை உயிர்களை பதகளிக்க வைக்கக்கூடிய ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுகிறது என்று நீங்கள் இந்த காணொலியை பார்க்கும்போது அறிந்து கொள்ளலாம். நேற்றைய நாளில் சமூக வலைத்தளங்களில் பல்வேறு இடங்களில் பேசப்பட்ட பகிரப்பட்ட ஒரு காணொலி இது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வழித்தடத்திலே பயணித்த ஒரு தனியார் பேருந்து ஒன்று இவ்வாறான வேடிக்கை சாகசங்களை காட்டியிருக்கிறது. அந்த வாகன ஓட்டி கிட்டத்தட்ட ஒரு விமானத்தை செலுத்துவது போல இந்த வாகனத்தை செலுத்தியிருக்கிறார். இது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை 750 என்ற வழித்தடத்தினூடாக பயணித்த ஒரு தனியார் பேருந்து. இந்த பேருந்தை பற்றி உடனடியாக பல்வேறு கருத்துக்கள் வெளியாக நம்பர் பிளேட் அங்கே இருப்பதன் காரணமாக நிறைய பேர் இதை பகிர்ந்து உரிய இடங்களுக்கு முறைப்பாடு கொண்டு வரப்பட்டது. இப்போது இந்த வழித்தடத்தில் பயணித்த இந்த குறிப்பிட்ட தனியார் பேருந்தின் அனுமதி பத்திரம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் மகேஸ்வரன் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்களுக்கு அறிவித்திருக்கிறார். உடனடியாக இந்த விடயம் ஆளுநர் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருப்பது உண்மையில் மகிழ்ச்சியானது. மக்கள் பொறுப்போடு செயற்படுகின்றார்கள் என்பதை வெளிப்படுத்துகின்ற விடயமாக இருக்கிறது. சாரதிய நடைமுறைகளை மீறி பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் இவர் பயணித்திருக்கின்றார் என்ற செய்தி இங்கே வெளியாகி இருக்கின்றது. எனவே தனியார் பேருந்தானது இந்த வழித்தடத்தில் சாரதிய நடைமுறைகளை மீறி பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பயணித்திருக்கின்றது. சமூக ஊடகங்கள் இந்த காணொலிகள் பகிரப்பட்ட வேளையில் 29 ஸ்ரீ 7911 என்ற இந்த தனியார் பேருந்தின் உரிமையாளரின் பயணிகள் அனுமதி பத்திரம் இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதுபோல சாரதி, நடத்துனர், அதுபோல சிற்றுண்டியின் உரிமையாளர் ஆகியோர் மேலதிக நடவடிக்கையாக உரிய ஆவணங்களோடு அதிகார சபைக்கு சமூகம் அளிக்குமாறு பணிக்கப்படுகின்றார்கள். இது வரவேற்கக்கூடிய ஒரு நடவடிக்கை. இப்படியான விடயங்கள் முன்பே இந்த டிப்பர் ரக வாகனங்கள், பார ஊர்திகள், லாரிகள் போன்றவற்றுக்கு எதிராக நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தால் இன்னும் ஏராளமான உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கலாம். இந்த பொறுப்பான நடவடிக்கைக்கு முதலில் நாங்கள் ஆளுநருக்கும் போக்குவரத்து அதிகார சபைக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த பொறுப்பற்ற முறையில் வாகனம் செலுத்துவோர் உடனடியாக தண்டிக்கப்படுகின்ற வேளையில் தான் மற்றவர்கள் காப்பாற்றப்படுவார்கள். அவர்களது லைசன்ஸ் அனுமதி பத்திரங்கள் உடனடியாக பறிக்கப்பட வேண்டும். அது பேருந்துகளாக இருந்தால், இல்லாவிட்டால் லாரிகள், பார ஊர்திகள் போன்ற பயணத்தில் ஈடுபடுகின்ற ஏனைய சேவைகளாக இருந்தால் உடனடியாக அவை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட வேண்டும். அண்மையில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் ஒன்று சவுதி அரேபியா மத்திய கிழக்கு நாடொன்றில் வாகன சாகசம் ஒன்றை வீதியிலே காட்டிய ஒரு வாகனம் உடனடியாக கைப்பற்றப்பட்டு அழிக்கப்பட்டது. அப்படியெல்லாம் தேவையில்லை. மாறாக உடனடியாக அவர்கள் பயணிப்பது இடைநிறுத்தப்படுவது, இல்லாவிட்டால் வாகனங்கள் குறித்த காலத்துக்கு பறிமுதல் செய்து வைக்கப்படுவது மூலமாக பல்வேறு அனர்த்தங்களை தடுத்துக் கொள்ளலாம். இறுதியாக ஒரு செய்தி. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல அவரது 2 வங்கி கணக்குகள் அண்மை காலத்தில் முடக்கப்பட்டிருந்தன. இந்த வங்கி கணக்கு முடக்கங்கள் இடம்பெற்றது கடந்த வாரம். குறிப்பாக அவருக்கு சொந்தமான நடைமுறை நிலையான வைப்பு கணக்குகள் இரண்டையும் முடக்குவதற்கு முதலில் கையூட்டல் ஊழல் விசாரணை ஆணைக்குழு உத்தரவிட்டிருந்தது. 2023ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஒரு வார காலத்துக்கு இந்த தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதையடுத்து நீதிமன்றம் விடுத்த நடவடிக்கையின் மூலமாக இப்போது கெஹலிய ரம்புக்வெல்லவுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் சொந்தமான சகல சொத்துக்களும் இப்போது முடக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இது பற்றிய செய்திகள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக மேல் மாகாண மேல் நீதிமன்றம் உடனடியாக இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்பத்தாருக்கு சொந்தமான 18 வங்கி கணக்குகள், 5 காப்புறுதி கணக்குகள், அதுபோல கொழும்பு 5 உள்ள 3 சொகுசு, கொழும்பு 5 மற்றும் கொழும்பு 7 உள்ள 3 சொகுசு அவர்களது அடுக்குமாடி தொடர் குடியிருப்புகள், அதுபோல அவர்களுக்கு சொந்தமான சொகுசு வாகனங்கள் இரண்டும் இப்பொழுது இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கெஹலிய ரம்புக்வெல மற்றும் குடும்பத்தாருக்கு சொந்தமான இத்தனை வங்கி கணக்குகளிலும் எவ்வளவு தொகை இருக்கிறது என்ற விடயங்கள் வெளிப்படுத்தப்படவில்லை. அவர்களது குடும்பத்தாரைச் சேர்ந்த 7 பேருக்கு சொந்தமான இந்த வங்கி கணக்குகள் இப்பொழுது நிறுத்தப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக திமிரிகாஸ்காவில் உள்ள ஒரு தனியார் வங்கியொன்றில் அவர்களுக்கு சொந்தமான வங்கிகள் நிலையான வைப்பு கணக்குகள் 10க்கு மேற்பட்டவை இருக்கின்றன. அதுபோல இன்னும் பல்வேறு வங்கிகளில் மொத்தமாக 7 வங்கிகளில் விதவிதமான வங்கி கணக்குகள் இருப்பதாக கருதப்படுகிறது. வெளியிடப்பட்ட தகவலின் அடிப்படையில் இப்பொழுது முழுமையான விடயங்கள் இங்கே பார்க்கும்போது மேல் மாகாண மேல் நீதிமன்றம் விடுத்திருக்கின்ற இந்த அறிவித்தலின் அடிப்படையில் சொகுசு கட்டடங்கள் பலவும் அவர்களுக்கு சொந்தமாக இருப்பதாகவும் அவரது பிள்ளைகளின் பேரில் இருக்கின்ற கட்டடங்களும் மற்றும் சொத்துக்களும் இப்பொழுது இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக, இதன் மூலமாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு தயாராக இருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து வருகின்ற காலத்தில் எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளை பற்றிய முழுமையான விடயங்களையும் உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறேன். அவைதான் இந்த நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை முழுமையாக அறிந்து கொள்ளவும், அதுபோல உங்களிடம் கேள்விகள் இருந்தால் அந்த கேள்விகளை தெரிந்து கொள்ளவும் ஆசைப்படுகிறேன். விமான பயணங்கள் குறித்து எல்லோரும் இனி பயத்தோடு இருக்கின்ற ஒரு காலமாக இருக்கும். இது ஒரு குறிப்பிட்ட பருவகாலத்தில் தொடர்ச்சியாக ஒரு பயணம், ஒரு விமான விபத்து ஏற்பட்டால் தொடர்ந்து பல்வேறு விமான பயணங்கள் இந்த விபத்துகளில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உளவியல் தாக்கங்கள் இருக்கிறதா என்பது குறித்து விமான பயணம் தொடர்பான இல்லாவிட்டால் இது பற்றிய அனுபவம் உள்ளவர்கள் தான் இங்கே குறிப்பிட வேண்டும். ஒரே நாளில் 3 விமான விபத்துகள் ஏற்பட்டிருப்பது மிகப்பெரிய பயத்தை, அதுவும் இந்த வருடம் முடிவடையும் போது இந்த பயத்தை கொண்டு வந்திருக்கிறது. இந்த வருடத்தில் இடம்பெற்ற முழுமையான விமான விபத்துக்களை பற்றி ஒரு செய்தி ஒன்றை தற்செயலாக ஒரு சமூக வலைத்தள பகிர்வு மூலமாக பார்த்தேன். அதாவது குறிப்பிட்ட இந்த காலகட்டத்தில் இடம்பெற்ற மிக முக்கியமான விமான விபத்துக்களை வைத்து பார்க்கும்போது இந்த வருடத்தில் மட்டும் மார்ச் மாதம் 11ஆம் தேதி boeing விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானது. அதுக்கு முதல் ஜனவரி 5 அலாஸ்கா ஏர்லைன்ஸின் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகி இருந்தது. அதுபோல தொடர்ந்து மார்ச் 31, மே 21, அதுக்கு பிறகு இடைநடுவே பல்வேறு விமான விபத்துகள் எதுவும் பெரிய அளவில் பதிவாகவில்லை. தொடர்ந்து நவம்பர் 9 ஆரம்பித்து இந்த டிசம்பர் 29 வரை தொடர்ச்சியாக பல்வேறு விமான விபத்துகள் பதிவாகி கொண்டிருக்கின்றன. இதிலே boeing விமானங்கள் தான் அதிகமாகவும், அதுபோல ஏர்பஸுக்கு சொந்தமான விமானம் ஒன்று ஜனவரி 2ஆம் தேதி ஹனேடா விமான நிலையத்தில் விபத்துக்குள்ளாகி இருந்தது. 2024ஆம் ஆண்டில் இடம்பெற்ற முழுமையான விமான விபத்துகளை பார்க்கும்போது எவ்வகையான விமானங்கள் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றன, அதுபோல எப்படியான சந்தர்ப்பங்களில் இவை இடம்பெற்றிருக்கின்றன என்பதை நாங்கள் ஓரளவுக்கு ஊகித்துக் கொள்ளலாம். அதை பற்றி ஒரு சிறப்பு தொகுப்பை தர பார்க்கிறேன் முடியுமானவரை. இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கு நாளைய தினம் ஆரம்பிக்கின்ற புது வாரம் மகிழ்ச்சியும் நிம்மதியும், இப்படியான விபத்துக்கள் அனர்த்தங்கள் பற்றிய செய்திகள் இல்லாத நிம்மதியான ஒரு காலப்பகுதியாக அமையட்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன். மீண்டும் சந்திப்போம்.